போதி வணக்கம். ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் விருச்சக ராசி நண்பர்களுடைய ராசி பலனை பார்ப்போமே. ஒரு மாதம் ஆங்கில மாதம் ஜூன் மாதம், தமிழில் இரண்டு மாதங்கள் இந்த மாதத்தில் வரும். வைகாசி ஆனி இரண்டு மாதங்கள் இந்த ஜூன் மாதத்தில் வரும். நாம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு பொது பலன்களாக பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் திசாபுத்தியும் வைத்து கோல்சாரத்தினுடைய நன்மை தீமையான பலன்களை அதிகமாகவும் குறைவாகவும் கணிதமிட வேண்டியது அவசியம். இப்போது நாம் பேசக்கூடியது பொதுவான பலன்கள், கோல்சார பலன். சரி, இந்த ஜூன் மாதத்தில் கிரக நிலைகளை ஆய்வு செய்கின்ற பொழுது விருச்சக ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் வீட்டிற்குரிய செவ்வாய், ரெண்டும் செவ்வாய் தான். ராசிநாதனும் ஆறாம் வீட்டிற்குரிய கிரகமும் செவ்வாய் தான். அந்த செவ்வாய் ஆறுலேயே ஆட்சி ஆகின்றார். இது ஒரு அற்புதமான காலம். எதிரிகளெல்லாம் ஸ்தம்பிக்கக்கூடிய காலம். உங்களை கண்டு எதிரிகளெல்லாம் என்ன ஆவாங்க, விலகி போவாங்க. பணி சுமைகள் எல்லாம் குறையும். சிறிது நாளாகவே உடல் ஆரோக்கியத்திற்கு மருத்துவம் பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு சரியான பலன் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் விருச்சகராசி நண்பர்களுக்கு மருத்துவத்தால் ஒரு நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படும். கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய அற்புதமான காலகட்டம் ஜூன் மாதத்தை. நீங்கள் நிறைய விஷயங்களுக்கு நேர்மறையான விஷயங்கள் உங்களுக்கு பயன்படுகின்றது. நான்கில் மூன்று நான்குக்குரிய சனி பகவான் நாலில் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வேணும். உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வலுவான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அற்புதமான இந்த மாதத்தினுடைய துவக்கம் உங்களுக்கு விருச்சக ராசிக்கு அற்புதம்தான். ரெண்டு ஐந்துக்குரிய குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். தனஸ்தானம், அதே போல புத்திரஸ்தானம், பூர்வீகத்தை எல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஐந்தில் ராகு இருந்தாலும் ஐந்தாம் வீட்டிற்குரிய குரு ஏழில் இருக்கிறார். இதுவும் ஒரு அற்புதம் தானே. பல பலன்கள் குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை விருச்சக ராசி நண்பர்களுக்கு நிறைய பார்த்துட்டோம். குரு பகவான் ஏழுலேருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு அற்புதமான காலம். ஜென்ம ராசியை பார்க்கிறார். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, சமூக அந்தஸ்தெல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். தைரியஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை விழுகுது. சகோதர வழியிலே அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். குரு இருக்கக்கூடிய இடம் சிறப்பு தான். இருந்தாலும் ஐந்தில் ராகு இருக்கிறவங்க பொது சேவை, சமூக சேவையில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நண்பர்கள் மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறிது அவப்பெயர்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பப்ளிக்கில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப நிதானமாக கவனமாக பேச வேண்டியது அவசியம். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. பிள்ளைகளால் உங்களுடைய குழந்தைகளுக்கு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்குது. இது ஒரு குறிப்பாக வச்சுக்கோங்க. ஏழாம் வீட்டிற்குரிய கிரகம் ஏழிலே ஆட்சி ஆகின்றார் சுக்கிரன். பன்னெண்டுக்குரியவர் ஏழுக்குரியவன். சுக்கிரனாவே கலஸ்திரக்காரகன்னு பார்க்கிறோம். திருமணத்திற்கு இந்த காலகட்டம் சுக்கிரன் அங்கே இந்த மாதத்தினுடைய பன்னெண்டு தேதி வரைக்கும் அந்த இடத்துல தான் இருப்பார். அது வரைக்கும் இந்த திருமணம் சார்ந்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ஒரு அனுகூலமான செய்திகள் எல்லாம் ஏற்படும். அதற்கப்புறம் எட்டுக்கு போகிறார். எட்டில் சுக்கிரன் வரக்கூடிய காலத்தில் திருமணம் ஆன நபர்கள் மனைவியால் கொஞ்சம் கொஞ்சம் சிறு சிறு கருத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பத்தாம் வீட்டிற்குரிய சூரியன் இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ஏழாம் வீட்டில் தான் இருக்கார். கூட்டு தொழில் செய்கிறவங்க இணைந்து புதிய தொழிலை கூட்டாக பல நண்பர்களோடு இணைந்து கூட்டாக தொழில் செய்ய விருப்பம் இருக்கிறவங்களாம் இந்த பன்னெண்டு தேதி வரைக்கும் பதினைந்து தேதி வரைக்கும் விரைவாக முடிவெடுக்கலாம். இந்த முடிவு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும். சூரியனும் எட்டுக்கு வருவார். ஏழில் நண்பர்களை சொல்லக்கூடிய கூட்டு தொழிலை சொல்லக்கூடிய ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் எட்டாம் வீட்டிற்கு வருவார். எட்டில் சூரியன் வருகின்ற பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் அலைச்சலாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். ஒரு முறைக்கு இரண்டு முறை செய்ய வேண்டியதாக இருக்கும். மனம் தளராது தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. முயற்சி அற்புதமான பலன்களை கொடுக்கும். புதனும் ஏழில் இருக்கக்கூடிய புதன் மறுபடியும் பதினைந்து தேதிகளுக்கு பிறகு எட்டாம் வீட்டுக்கு வந்துடுவார். எட்டாம் வீட்டிற்குரிய கிரகம் எட்டில் ஆட்சி. ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கும். நாம் எதிர்பார்க்கலைங்க, இந்த முயற்சி நாம் செய்யல, ஆனால் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு எங்களுக்கு. எதிர்பார்க்காத நான் செய்யாத முயற்சி கூட எனக்கு பலன் கொடுக்குதுன்னு சொல்லக்கூடிய அற்புதமான காலம். எட்டு பதினொன்றுக்குரிய புதன் எட்டாம் வீட்டிலே ஆட்சியாவது இன்னும் சிறப்பு. இந்த மாதத்தில் விருச்சக ராசி நண்பர்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் தான் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படுது. ஜூன் மாதத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையினுடைய அடுத்த ஸ்டெப்புக்கு, அடுத்த படிக்கு உயர்த்தக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம். சிறப்பான மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமையுது. சரி, நம்மளுடைய போதி மையத்தில் கேரள பிரசன்னம், இந்த பிரசன்னத்தை பாடத்திட்டமாக நடத்திக்கிட்டு வரோம். இதில் சுவாச பயிற்சியோடு தியான பயிற்சியோடு சேர்த்து தசமகா வித்யா பாடமும் இந்த பிரசன்னத்தை எப்படி பயன்படுத்திக்கலாம், எப்படி படிக்கலாம், பல பாடத்திட்டங்களோடு நம்மளுடைய போதி மையம் தொடர்ந்து பல வகுப்புகள் நடத்திக்கிட்டே வரும். விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பயிற்சி செய்வோம். பயிற்சியினுடைய பலன் நிச்சயம் உண்டுங்கிறத நம்பலாம். சரி, பல காணொளிகள் தொடர்ந்து ஜோதிடம், தியானம், யோகம் சார்ந்த பல காணொளிகள் பதிவு செய்துக்கிட்டே வரோம். தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம சந்திப்போம். போதி வணக்கம்.